உலக அரசியலை முள்முனையில் நிறுத்தி மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றத்தின் தீக்காற்று வீசுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை இந்த நாள் வரலாற்றில் பதியப்படுவது இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய அதி தீவிரமான மற்றும் பன்முக தாக்குதலின் பெயரில்தான். இந்த தாக்குதல் பல தசாப்தங்களாக புகைந்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் ஈரான் பகைமையின் மிகச் சமீபத்திய மற்றும் பேரழிவுகரமான ஒரு அத்தியாயமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் ஈரான் ஈராக் போருக்குப் பிறகு ஈரான் எதிர்கொள்ளும் மிக பெரிய இராணுவ நடவடிக்கையாக இது மதிப்பிடப்படுகிறது. இப்பகுதியில் அமைதி முயற்சிகளுக்கு இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு பெரிய பிராந்திய போருக்கான வாய்ப்பையும் அதிகரித்துள்ளது. இந்த எதிர்பாராத மற்றும் பேரழிவுகரமான தாக்குதலுடன் ஓமனில் ஜூன் பதினைந்து அன்று மீண்டும் தொடங்கவிருந்த முக்கியமான அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் என்றென்றைக்குமாக முடிவுக்கு வந்துவிட்டன. தாக்குதல் நடந்த உடனேயே ஓமன் வெளியுறவு அமைச்சர் பேச்சுவார்த்தைகளை ரத்து செய்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதன் மூலம் ராஜதந்திரத்தின் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காணும் கடைசி கதவுகளும் மூடப்பட்டுவிட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான நம்பிக்கை முழுமையாக சிதைந்துள்ளது. இது ஒரு தனித்த தாக்குதல் அல்ல. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஐடிஎஃப் மிகுந்த துல்லியத்துடன் திட்டமிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட இலக்குகளை கொண்ட ஒரு இராணுவ நடவடிக்கை இதுவாகும். முக்கியமாக ஈரானின் அணுசக்தி திட்டம், ஏவுகணை அமைப்புகள், இராணுவ தலைமை மற்றும் விஞ்ஞானிகளை இது குறிவைத்தது. ஈரானின் அணு செறிவூட்டல் திட்டத்தின் இதயமான நட்டான்ஸில் உள்ள யுரேனியம் செறிவூட்டல் மையம் தாக்குதலில் தகர்க்கப்பட்டது. இங்கு பூமிக்கடியில் உள்ள அறைகளில் வைக்கப்பட்டிருந்த பல சென்ட்ரிஃபியூஜ்கள் அழிக்கப்பட்டன. தெஹ்ரானுக்கு வெளியே அணு ஆயுத ஆராய்ச்சி நடப்பதாக சந்தேகிக்கப்படும் பார்ச்சினில் உள்ள இராணுவ தளமும் கடும் சேதத்தை சந்தித்தது. புளுட்டோனியம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட அராக்கில் உள்ள கோண்டாப் கனநீர் அணு உலையும் தாக்குதலுக்கு உள்ளானது. இந்த மையங்களில் ஏற்பட்ட சேதம் ஈரானின் அணு ஆயுத திறனை அடையும் முயற்சிகளுக்கு பல ஆண்டுகள் தாமதத்தை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்படுகிறது. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திறனுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்துவது அடுத்த இலக்காக இருந்தது. மேற்கு ஈரானில் உள்ள கெர்மான்ஷாவில் உள்ள ஷஹாப் த்ரீ, சஜ்ஜில் போன்ற நீண்ட தூர ஏவுகணைகளின் ஏவுதளங்களும் சேமிப்பு கிடங்குகளும் தகர்க்கப்பட்டன. வடமேற்கு ஈரானில் உள்ள தப்ரீஸில் உள்ள ஏவுகணை ஆராய்ச்சி மையத்திலும் வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதலில் ஈரானிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் உயர் தளபதிகளான General Ali Shamkhani, General Hossein Salami, General Gholam Ali Rashid ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர்.
மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு முக்கிய பங்களிப்புகளை வழங்கிய முக்கிய விஞ்ஞானிகளான முகமத் தெக்ரான்சி மற்றும் ஃபரிதுன் அப்பாசி தவானி ஆகியோரும் கொல்லப்பட்டவர்களில் அடங்குவர். இந்த இழப்பு ஈரானின் இராணுவ யுத்திகளுக்கும் அணு ஆராய்ச்சிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் பௌதிக சேதங்களுக்கு அப்பால் ஈரானின் அறிவுச் செல்வத்தை அழிப்பதும் இஸ்ரேலின் இலக்காக இருந்தது என்பது தெளிவாகிறது. இந்த தீர்க்கமான மற்றும் ஆபத்தான இராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேலை தூண்டிய காரணிகள் பல. ஐக்கிய நாடுகளின் சர்வதேச அணுசக்தி முகமை வெளியிட்ட சமீபத்திய அறிக்கைப்படி ஈரான் அறுபது சதவீதம் வரை யுரேனியத்தை செறிவூட்டுகிறது. இது அணு ஆயுதங்களுக்கு தேவையான தொண்ணூறு சதவீதம் என்ற மிகவும் ஆபத்தான நிலைக்கு மிக அருகில் உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தின்படி ஈரானுக்கு அனுமதிக்கப்பட்ட செறிவூட்டல் வரம்பு வெறும் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் மட்டுமே. குண்டுக்கு மிக அருகில் என்ற நிலைக்கு ஈரான் செல்வதை தடுப்பதே இஸ்ரேலின் முக்கிய இலக்காக இருந்தது. ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றால் அது தங்கள் இருப்புக்கே அச்சுறுத்தலாக அமையும் என்று இஸ்ரேல் நீண்ட காலமாக அஞ்சுகிறது. முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரியான ஜாவேத் அலியின் கணிப்பின்படி இந்த தாக்குதல் ஓராண்டுக்கு மேலாக நீடித்த மிகவும் ரகசியமான தயாரிப்புகள் மற்றும் திட்டமிடலின் விளைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்திய எதிர்பாராத தாக்குதல்தான் இந்த நகர்வுகளுக்கு உந்துவேகமளித்தது. இதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மற்றும் அக்டோபரில் இஸ்ரேல் சிறிய அளவில் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் சிரியாவில் உள்ள ஈரானிய இராணுவ தளங்களையும் தாக்கியது. மேலும் அமெரிக்கா ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடத்திய தாக்குதல்களும் ஈரானின் பிராந்திய பாதுகாப்பு அச்சு என்று வர்ணிக்கப்படும் வலையமைப்பை பலவீனப்படுத்தியது. இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இஸ்ரேல் பெரும் தாக்குதலை தொடங்கிய போது ஈரானின் இந்த கூட்டணிகளிடமிருந்து குறிப்பிடத்தக்க எதிர்வினை ஏற்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் ஈராக்கின் ஒசிராக் அணு உலையை குண்டுவீசி தகர்த்த ஆபரேஷன் ஒபேரா என்ற இராணுவ நடவடிக்கையுடன் இந்த தாக்குதலுக்கு பல ஒற்றுமைகள் உள்ளன. அன்றைய இஸ்ரேலிய பிரதமர் மெனாகேம் பெகினின் பெயரிலான பெகின் கொள்கையின்படி எதிரி நாடுகள் அணு ஆயுத திறனை அடைவதை தடுக்க முன்கூட்டியே தாக்கு நடத்த இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு. இந்த கொள்கையைப்படிதான் தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பின்பற்றுகிறார். இந்த தாக்குதலில் அமெரிக்காவுக்கு நேரடி பங்கு இல்லை என்று வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாலும் பின்னணியில் அமெரிக்காவின் வலுவான பாதுகாப்பு வசதிகள் உதவியதாகவும் கூறப்படுகிறது.
அமெரிக்க அதிகாரிகள் தாக்குதலை பகிரங்கமாக கண்டிக்கவோ அல்லது கடுமையாக ஆதரிக்கவோ இல்லை என்றாலும், இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வரும் செய்திகள் அமெரிக்கா தாக்குதல்களை எதிர்ப்பது போல் நடித்தது என்றும் உண்மையில் மௌனமான ஆதரவு வழங்கியது என்றும் குறிப்பிடுகின்றன. இந்த தாக்குதல் உலகளவில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. பெரும்பாலான உலக நாடுகள் தாக்குதலை கண்டித்து இரு தரப்பினரும் நிதானத்தை கடைபிடிக்க கூறினர். ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரேஸ் நிலைமையை மேலும் மோசமாக்கும் நடவடிக்கைகளிலிருந்து விலகியிருக்குமாறு அழைத்தார். ஈரானுடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்த ரஷ்யா மற்றும் சீனாவும் தாக்குதலை கடுமையாக கண்டித்தன. இது மேற்கு மேற்கு நாடுகள் பிராந்தியத்தை சீர்குலைக்க எடுக்கும் சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக அவர்கள் குற்றம் சாட்டினர். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்கள் போன்ற வளைகுடா நாடுகள் அதிகாரப்பூர்வமாக நிதானத்தை கடைபிடித்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் கவலை அடைந்துள்ளனர். அவமானப்படுத்தப்பட்டதும் கோபமூட்டப்பட்டதுமான ஈரான் எவ்வாறு பதிலடி கொடுக்கும் என்பதை உலகம் உற்று நோக்குகிறது. நேரடி ராணுவ பதிலடி, ஹிஸ்புல்லா போன்ற நிழல் அமைப்புகளை பயன்படுத்தி தாக்குதல்கள் அல்லது சைபர் தாக்குதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் யுரேனியம் செறிவூட்டலை தொண்ணூறு சதவீதம் என்ற நிலைக்கு வேகமாக அதிகரிக்கவும் ஐநாவின் கண்காணிப்பாளர்களை முழுமையாக வெளியேற்றவும் ஈரான் முடிவெடுக்கலாம். இஸ்ரேலை பொறுத்தவரை இது ஒருவேளை நீண்ட இராணுவ பிரச்சாரத்தின் தொடக்கமாக இருக்கலாம். பிரதமர் நெதன்யாகு மேலும் பல மையங்களை குறிவைத்து தொடர் தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று சூகமாக தெரிவித்துள்ளார். கூம் நகருக்கு அருகில் மலைப்பகுதிகளில் மிகவும் பாதுகாப்பாக கட்டப்பட்ட ஃபோர்டோ அணுசக்தி மையம், அதேபோல இஸ்பாகான், புஷர் ஆகியவற்றில் உள்ள அணுமின் நிலையங்கள் இனியும் தாக்கப்பட வாய்ப்புள்ளதாக பாதுகாப்பு நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த மோதல் உலகளவில் எண்ணெய் விலை உயர காரணமாகியுள்ளது. ஹோர்முஸ் ஜலசந்தி போன்ற முக்கிய நீர்வழிகள் வழியாக சரக்கு போக்குவரத்துக்கு தடைகள் ஏற்படலாம். இது உலக பொருளாதார அமைப்பை எதிர்மறையாக பாதிக்கும். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆபரேஷன் ஒபேரா மத்திய கிழக்கின் அணுசக்தி சமநிலையை தீர்க்கமாக மாற்றியது. ஆனால் அது ஒரு ரகசிய ஆயுத போட்டிக்கும் பல தசாப்தங்கள் நீடித்த மோதல்களுக்கும் வழிவகுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரலாறு மேலும் பேரழிவுகரமான முறையில் மீண்டும் நிகழ்கிறதா? இந்த கேள்வி உலக மனச்சாட்சிக்கு முன் ஒரு பெரிய கேள்விக்குறியாக எஞ்சியுள்ளது. ஒரு தீப்பொறி போதும் ஒரு காட்டுத்தீயாக பரவ. மத்திய கிழக்கு மீண்டும் அமைதியின்மையின் நிழலில் உள்ளது.